நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்கான டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாருங்க, நம்ம ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா Cup Shape வைக்கிறதுல நிறைய குழப்பமாக இருக்கும். எப்படி அளவு எடுக்கிறது, நம்ம அளவு ப்ளவுஸை வச்சும் நம்ம அளவு எடுக்கும்போது சரியாக வரல, ஒரு ஃபார்முலா பிரிச்சும் நம்மளுக்கு சரியாக வரல அப்படின்றது பிகினர்ஸ்க்கு நிறைய குழப்பமாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு அளவும் எடுக்காமல் அளவு ப்ளவுஸில் நான் சொல்கிற அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நான் சொல்கிற டிப்ஸை வச்சு நீங்கள் இந்த Cup Shape தைச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க இப்போ எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், இந்த Cup Shape பாருங்கள். கரெக்டாக நான் எந்த அளவும் எடுக்காமல் நான் இதிலே நானே டாட் பிடிச்சது அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கழுத்தோட ரெடி அளவு பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து தான் வரும். பாருங்கள், உங்களுக்கு கழுத்தோட ரெடி அளவு இதுதான். இந்த ரெடி அளவு விட்டு ஒரு இன்ச்சில் தான் நம்மளுக்கு இங்கே இந்த சென்டர் பாயிண்ட் வரும். நம்மளுக்கு இந்த மிடில் செஸ்டோட இந்த இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் வரும். இப்போ இதுக்கு நேராக நீங்கள் இந்த சென்டரை எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், கழுத்து பாயிண்ட் கரெக்டாக வருதா? இதுக்கு நேராக நீங்கள் ஒரு இது வரைக்கும் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு நேராக வர்றதை சென்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் நம்மளுக்கு சென்டர் டாட்டுக்கான கோடு. பாருங்கள், இதுதான் சென்டர் டாட் உங்களுக்கு. இதுதான் சென்டர் டாட். இது இந்த கொக்கி பக்கம், கொக்கிப்பட்டி பக்கம் பிடிக்கிற டாட்டோட நீளத்துக்கான அளவு. இங்கே இந்த கழுத்து பகுதி எவ்வளோ அகலமோ நீங்கள் அதுக்கு நேராக நீங்கள் டாட்டு முடிச்சுக்கலாம். இங்கே இந்த சென்டர்லேருந்து பாருங்கள், இங்கேருந்து நம்மளுக்கு எவ்வளோ உயரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இங்கே எடுத்துக்கலாம். இதான் சென்டர் பாயிண்ட்டாக எடுத்துக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ 1.25 வைக்கிறீங்களா, 1.5 வைக்கிறீங்களா, 1 வைக்கிறீங்களான்றது இங்கே எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.25 இன்ச்சில் வைக்கிறேன். பார்த்தீங்களா? இப்போ இந்த டாட்டை எப்படி பிடிக்கணுன்றதை பாருங்கள். நீங்கள் இப்போயே வரைஞ்சிக்க வேணாம், நம்ம வரையாமலே எப்படி பிடிக்கலாம் பாருங்கள். இதை பிடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசுறு மூடி நீங்களே இப்படி அடிச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு டாட்டையுமே நீங்கள் சரியாக இப்படி வைங்க. இப்போ இது ரெண்டும் வைக்கும்போது இதுக்கு நேராக ஒரு பள்ளம் விழும் பாருங்கள். வைக்கும்போது பாருங்கள், இந்த நேராக இந்த பள்ளம் விழுறது தான் நம்மளுக்கு இந்த அக்குள் பகுதி பிடிக்கிற டாட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த பள்ளத்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு தள்ளியே நீங்கள் வச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு டாட்டையும் நம்ம சேர்த்து இப்படி பிடிக்கும்போது இந்த உழுற பள்ளம் தான் நம்மளுக்கு கரெக்டாக இதுக்கு நேராக வர்றது தான் அக்குள் பக்கம் பிடிக்கிற டாட்டாக இருக்கும். பிடிச்சாச்சு. டாட் எப்படி வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு டாட் வந்துடுது பாருங்கள். இந்த நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த டாட் பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் பாருங்கள். இந்த கழுத்தோட ரெடி அளவு என்ன அகலம் இருக்கோ அதுக்கு நேராக இந்த டாட் முடியணும். பார்த்தீங்கன்னா அதுக்கு தள்ளி ஒரு இன்ச்சில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சென்டர் டாட்டோட பாயிண்ட் கிடச்சிரும். இந்த ரெடி அளவுலேருந்து 1 இன்ச் நேராக பாருங்கள். இப்போ பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு நேராக சென்டர் டாட் பாருங்கள், கரெக்டாக எந்த ஒரு வளைவும் இல்லாமல் நேராக வருது பாருங்கள். இதை ரெண்டையுமே நம்ம மையப்படுத்தி இந்த ரெண்டையும் மடித்து நம்ம இந்த இடத்துல ஒரு ஹோல்ஸ் வருது பாருங்கள். பள்ளம் இதுக்கிட்ட வந்தீங்கன்னா கரெக்டாக அதை பாருங்கள், ஒரு அரை இன்ச்சு தள்ளி நம்ம நிறுத்திக்கலாம். உங்களுக்கு ஷேப் எவ்வளோ ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக வரலாம். இவ்வளோதாங்க ஷேப்பு. கரெக்டாக நம்ம பட்டி வச்சு அடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள், எப்படி வருதுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.